அப்போ தமிழக மக்களை தொடர்ந்து புறக்கணித்து வரும் ஒன்றிய பாஜக அரசு தற்போது கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களை முடக்கி வஞ்சித்துள்ளது. இது பாரதிய ஜனதாவுக்கும் இது புரியணும். ஏன்னா இது இப்படி தான் மாற்றப்படும்னு வேண்டுமென்றே ஒரு ஒரு பிழையான டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை அனுப்பி அதில் எப்படியும் உங்களுக்கு அனுமதி கிடைக்காது என்று தெரிந்து அதை அனுப்பிவிட்டு அனுமதி கிடைக்கவில்லை என்ற உடனேயே மத்திய அரசை குறை குற்றம் சொல்லலாம் எனும் ஒரு அரசியலைத்தான் டிஎம்கே செய்கிறது என்று திரு அண்ணாமலை அவர்கள் சொல்கிறார். அதை அந்த மாதிரி ப்ரெசன்ட் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. அது வந்து ஒரு நியாயமான குற்றச்சாட்டா என்பது நான் மறுக்கிறேன். அந்த மாதிரியாக ஒன்று இருந்திருக்க முடியாது. ஆனால் மெட்ரோ ரயில் பாலிசி படி முப்பது ஆண்டுகளுக்குள்ளாகவே இந்த மாதிரியாக இருக்க வேண்டுங்கிறார். நான் வந்து இதை இவ்வளவு இந்த மயிர் பிளக்கும் விவாதம்னு சொல்லுவோம் இல்லையா, முப்பது முப்பத்தி மூணு இதெல்லாம் உட்கார்ந்து பேசி முடித்து விடலாம். இதுக்காக ஒரு டிபிஆரை ரிஜெக்ட் பண்ணணுமா, இதை வந்து இன்னும் சுமூகமாக செய்திருக்கக்கூடாதா அப்படிங்கிறது தான். நான் ஒரு ஒரு காலத்தில் வந்து நோட்டா தேவை என்று நினைத்து வந்திருக்கிறேன். அதற்கு பிறகு நோட்டாவால் எதையுமே சாதிக்க முடியாது என்ற ஒரு கருத்துக்கும் வந்திருக்கிறேன். இப்பொழுது இது போன்ற அந்த மிகவும் க்ளோஸ் எலெக்ஷன் சொல்கிறோம் இல்லையா, அது போன்ற தேர்தல்களில் நோட்டாவுடைய முக்கியத்துவமும் இந்த நோட்டா வாக் வாக்கு செலுத்துபவர்களை எப்படி போய் சேர்வது, அவர்களிடம் என்ன பேசுவது என்பது முக்கியமாகிறது. Kizhakku News நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய தினசரி செய்தி அலசல் நிகழ்ச்சி இன்றும் தொடர்கிறது. நான் Badri Seshadri. உங்களுக்கு நேற்றைய செய்தியை பார்த்த உங்களுக்கு தெரிந்திருக்கும், இந்த மெட்ரோ ரயில் வசதிகள் மதுரை, Coimbatore இரண்டு நகரங்களுக்கும் ஒரு திட்ட வரைவு அறிக்கையை தயாரித்து தமிழக அரசு மத்திய அரசுக்கு அனுமதி கேட்டு அனுப்பியிருந்தது. அந்த இரண்டு நகரங்களுக்கும் மெட்ரோ ரயில் வசதியை கொடுக்க முடியாது என்று ஒரு சில காரணங்களை மத்திய அரசு தெரிவித்திருந்தது. அதுதான் நேற்றைக்கு செய்தியாக வந்தது. அந்த செய்தியை பற்றி நான் சற்று விரிவாக பேசியிருந்தேன், செய்தித்தாள்களில் வந்திருந்ததை அடிப்படையாக வைத்து. இன்றைக்கு அது தொ நிச்சயமாக இது வந்து உடனடியாக முடியப் போவதில்லை. அதை தொடர்ந்து இன்றைக்கு செய்தித்தாள்களில் வந்திருக்கக்கூடிய சில விவரங்களை பார்ப்போம். ஒன்று, திரு அண்ணாமலை, பாரதிய ஜனதாவின் தமிழக முன்னாள் தலைவர், அவர் ஒரு விரிவான அறிக்கையை கொடுத்திருக்கிறார். பாரதிய ஜனதாவும் சில கேள்விகளை, கட்சியாக சில கேள்விகளை முன்வைத்திருக்கிறது. திமுகவும் அதன் தோழமை கட்சிகளும் வேறு சில கருத்துக்களை வைக்கிறார்கள். போராட்டம் நடத்தப்போவதாக தெரிவித்திருக்கிறார்கள். முதல்வர் நேற்று ஒரு விரிவான ஒரு செய்தியையும் அவர் கொடுத்திருந்தார். இதுடைய சில அடிப்படை விஷயங்களை பார்ப்போம்.
ஆனால் என்னுடைய நேற்றைய கருத்து என்னவாக இருந்தது என்றால், மத்திய அரசு நிச்சயமாக இந்த இரு நகரங்களுக்குமான மெட்ரோ வசதியை கொடுக்க வேண்டும் என்பதுதான். அதற்கான சில புள்ளி விவரங்களையும் சில தகவல்களையும் நேற்று செய்தித்தாள்களில் வந்திருந்ததை அடிப்படையாக வைத்து நான் உங்களிடம் சொல்லியிருந்தேன். இப்பொழுது அண்ணாமலை என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம். இது ஹிந்து செய்தித்தாளில் வந்திருக்கிறது, ஆங்கில செய்தித்தாளில். T N government should revise the D P R for Coimbatore metro, Annamalai. அதாவது இந்த டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் என்று சொல்லக்கூடிய அந்த டிபிஆர் என்பதை தமிழக அரசு கொடுத்திருந்தது. அதில் இருக்கக்கூடிய பல்வேறு தகவல்கள் சரியானதல்ல, மாற்றப்பட வேண்டியவை, அதில் சில பிரச்சனைகள் இருக்கின்றன. இந்த காரணத்தினால்தான் இந்த குறிப்பிட்ட அனுமதி என்பது மத்திய அரசிடமிருந்து கிடைக்கவில்லை என்று அண்ணாமலை குறிப்பிடுகிறார். கவனிக்க வேண்டியது, அண்ணாமலை பாரதிய ஜனதா சார்பில் கோயம்புத்தூருக்கான நாடாளுமன்ற தேர்தலில் நின்று தோல்வி அடைந்தவர். அதை ஸோ அது அவருடைய கான்ஸ்டிடியூன்சியாகவும் ஆகுது. நான் நேற்றுக்கு சொல்லியிருந்தேன், Vanathi Srinivasan அங்கிருந்து எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர், ஒரு கோயம்புத்தூரின் ஒரு பகுதியிலிருந்து. அவர் இதற்காக லாபி செய்ய வேண்டும் என்று அண்ணாமலையும் அதை செய்ய வேண்டும். ஒரு டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டில் சில குறைகள் இருந்தால் அதை களைவது தமிழக அரசின் வேலை மட்டுமல்ல, மற்றவர்களும் சேர்ந்துதான் அதை செய்ய வேண்டும். அந்த விதத்தில் அண்ணாமலையின் இந்த தகவலை நாம், இந்த அறிக்கையை நாம் பாராட்ட வேண்டும். அதில் என்ன சொல்லியிருக்காருன்னு முதல்ல பார்த்துருவோம். இது முதல்ல வந்து ஒரு குற்றச்சாட்டிலிருந்து ஆரம்பிக்கிறது. வேண்டுமென்றே ஒரு ஒரு பிழையான டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை அனுப்பி அதில் எப்படியும் உங்களுக்கு அனுமதி கிடைக்காது என்று தெரிந்து அதை அனுப்பிவிட்டு, அனுமதி கிடைக்கவில்லை என்ற உடனேயே மத்திய அரசை குறை குற்றம் சொல்லலாம் எனும் ஒரு அரசியலைத்தான் டிஎம்கே செய்கிறது என்று திரு அண்ணாமலை அவர்கள் சொல்கிறார். அதை அந்த மாதிரி ப்ரெசன்ட் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. அது வந்து ஒரு நியாயமான குற்றச்சாட்டா என்பது நான் மறுக்கிறேன். அந்த மாதிரியாக ஒன்று இருந்திருக்க முடியாது. டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் இன்னும் சிறப்பானதாக இருந்திருக்கலாம் என்று வேண்டுமானால் சொல்லலாமே தவிர, வேண்டுமென்றே அனுமதி மறுக்கப்பட வேண்டும் என்று ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை தருவார்களா யாரும் என்று நம்ம ஒரு அதை அரசியல் தவிர்த்து நம்ம அதை யோசிக்கணும். அதில் என்ன அவர் குறிப்பிடுறார் என்றால், ஒரு முப்பத்தி நாலு கிலோமீட்டர் கோவை மெட்ரோவில் சுமார் அஞ்சு புள்ளி ஒம்பது லட்சம் பேர் அதை பயன்படுத்துவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் சென்னை மெட்ரோவின் முதல் கட்டம் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் நீளமான ஒரு முக்கோண வடிவத்தில் வரக்கூடிய அந்த முதல் கட்டத்தில் இந்த ஆண்டு பிப்ரவரி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரியிலேயே வெறும் நான்கு லட்சம் பேர் தான் அதில் பயணித்திருக்கிறார்கள். அப்போ சென்னையிலேயே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் நீளமான நெட்வொர்க்கில் வெறும் நான்கு லட்சம் பேர் தான் பயணம் செய்திருக்கிறார்கள் என்னும் பொழுது, நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு ஐந்து புள்ளி ஒன்பது லட்சம் பேர் முப்பத்தி நாலு கிலோமீட்டர் பாதையில் பயணம் செய்வார்கள் என்பது அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். அதனால் உங்களுடைய கால்குலேஷன் இருக்கும் இல்லையா, டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டில் இத்தனை பேர் பயணம் செய்வார்கள், இத்தனை பணம் தருவார்கள், இத்தனை வருமானம் வரும் என்று, அது பிழையானது என்பது அதை நோக்கத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது ஒரு புள்ளியாக வச்சுப்போம் அதை. ஓகே, அடுத்தது வந்து அண்ணாமலை குறிப்பிட்டு காட்டுவது ஒரு கிட்டத்தட்ட எழுபத்தி ஒன்பது சதவிகிதம் சாலை அது வந்து இருபது மீட்டருக்கு குறைவானது. இன்னும் ஒரு சில இடங்களில் அது பதினைந்து மீட்டருக்கும் குறைவானதாக இருக்கிறது. இதை நான் நேற்றே சொல்லியிருந்தேன். உங்களுக்கு சாலை அகலமாக இருந்தால் மத்திய அரசு சொல்லக்கூடிய அந்த பிஆர்டிஎஸ் என்பதை கூட முயற்சி செய்து பார்க்கலாம். பஸ் ரேபிட் டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம் என்பது. ஏனென்றால் அதற்காக இரண்டு லேன்களை அப்படியே விட்டுவிட வேண்டும். இதை நான் வந்து அகமதாபாத்தில் பார்த்திருக்கிறேன். நல்ல சாலை அகலமாக இருக்கும், அதில் நடுவில் இரண்டு லேன்கள், மீடியனுக்கு இரண்டு பக்கமும் இருப்பவை. அது இந்த போக்குவரத்து பஸ்ஸுக்கென்று தனியாக விடப்பட்டது. அதில் வேறு யாரும் போக முடியாது. அப்போ உங்களுக்கு வந்து தடைகளே இல்லாமல் பஸ் வந்து போயிட்டுருக்கும். சில மேலை நாடுகளில் நீங்கள் ட்ராம்னு பார்த்துருப்பீங்க. இந்த ட்ராமுக்கான ரெயில்ஸ் இருக்கும். அந்த ட்ராம் போகும்பொழுது குறுக்காக யாரும் போகக்கூடாது. மக்கள் நடந்து போவதும் இருக்காது, வாகனங்கள் போவதும் இருக்காது. ஆனால் அந்த ட்ராம் இல்லாத பொழுது நீங்கள் அந்த சாலையை குறுக்கே தாண்டி போகலாம். அந்த மாதிரியான ட்ராம் என்பதும் கிட்டத்தட்ட இந்தியாவில் நாம் ஒரு காலத்தில் சென்னையிலெல்லாம் ட்ராம் இருந்தது, மும்பையிலெல்லாம் இருந்திருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு அந்த ட்ராம் என்பதையே முழுவதுமாக நாம் நீக்கிவிட்டோம். அதை கூட யோசித்து பார்க்குவதற்கான ஒரு நேரம் வந்திருக்கிறது நான் நினைக்கிறேன். ஏன்னா மல்டி மாடல் இன்றைக்கு நான் இப்பொழுது சிட்னியில் இருக்கிறேன், ஆஸ்திரேலியாவில். இங்கே நீங்கள் ட்ராம் பார்க்கலாம், வேக ரயில்கள், சபர்பன் ரயில்ஸ் இருக்குது, பஸ் வசதி இருக்குது, மற்றபடி ஊபர் போன்ற எல்லாமே இந்த ஒரு ஒரு பெருநகரத்துக்கு இவை அனைத்தும் தேவை. அப்போ நாம் வந்து ஆனால் என்ன சிக்கல் நமக்கு அப்படின்னா, அந்த சாலை அகலம் மிக குறைவாக இருக்கும் பொழுது இவங்க சொல்கிறது வந்து பிஆர்டிஎஸ் பாசிபிளே கிடையாது என்னுடைய கருத்தில். இவர் வந்து அதாவது இந்த மத்திய அரசின் குறிப்பு என்ன சொல்லுதுன்னா, இருபது மீட்டர் பதினைந்து மீட்டர் எல்லாம் இருக்கும் பொழுது இந்த எலிவேட்டட் மெட்ரோவை கட்ட முடியாதுன்னு. எலிவேட்டட் மெட்ரோவையே கட்ட முடியாது என்றால் நிச்சயமாக பிஆர்டிஎஸ் எல்லாம் செய்யவே முடியாது. அதுதான் என்னுடைய முதல் கருத்து. அப்போ இதற்கு வந்து குறைந்தபட்சம் ஒரு மெட்ரோ ஸ்டேஷனெல்லாம் வைக்க வேண்டும் என்றால் இருபத்தி ரெண்டு மீட்டர் அகலம் இருக்க வேண்டும். அதில் எழுபத்தொம்போது சதவிகிதம் சாலைகள் இருபது மீட்டருக்கும் குறைவாக இருக்கிறது அப்படின்னா இது வந்து என்ன பண்ண வேண்டியிருக்கும்னா நிறைய ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி வாங்கி இடித்து அகலப்படுத்த வேண்டியிருக்கும். அப்போ அதனால் வந்து செலவு அதிகமாகும். Property demolitions will prove costly and expensive. அது நியாயம்தான். ஆனால் இது செய்து தான் ஆகணும். நீங்கள் வந்து சாலை விரிவாக்கம் என்பது நீங்கள் முதல்ல வந்து மெட்ரோவை விட்டுருவோம். பிஆர்டிஎஸ் வேண்டும் என்றாலும் சாலை விரிவாக்கம் செய்துதானே ஆக வேண்டும். வேண்டாங்க, ஒன்றுமே வேண்டாம். இவ்வளவு பாப்புலேஷனை ஹேண்டில் பண்ணணும்னாலே சாலை விரிவாக்கத்தை செய்ய வேண்டும். சென்னையில் பல இடங்களில் இந்த மாதிரி சாலை விரிவாக்கங்கள் நடந்திருக்கின்றன. ஏன்னா இருக்கிற அந்த நெருக்கமான சாலைகள் பத்தவே பத்தாது. அப்போ நீங்கள் மெட்ரோவுக்காகத்தான் இந்த செலவை செய்கிறீர்கள் என்று சொல்லாமல் சாலை விரிவாக்கம் இருபத்தி ரெண்டு மீட்டர், இருபத்தி ரெண்டு மீட்டர்லேருந்து முப்பது மீட்டர் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கங்க. இது நடக்கவில்லை என்றால் அந்த நகரத்தினால் இத்தனை பெரிய மக்கள் தொகையை ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு நிலை ஏற்படும். அப்போ அதை வந்து அதை ஒரு காரணமாக முன்வைக்கலாமா? காஸ்ட்லி அண்ட் எக்ஸ்பென்சிவ், எஸ், செய்து தான் ஆகணும் அப்படிங்கிற நிலைக்கு தான் நம்ம வரணும். அடுத்தது அண்ணாமலையோடைய இன்னொரு குற்றச்சாட்டு, இது நியாயமாக இருக்கிறது. அது என்னென்னா, proposed construction period is three years which is not practical. அதை நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். ஏன்னா சென்னையில் இருக்கிற மெட்ரோவை நம்ம பார்க்குறோம். அதில் வந்து என்னதான் இன்றைக்கு வந்து பல விஷயங்களை வேகப்படுத்தியிருக்கிறார்கள் என்றாலும் சென்னையுடைய முதல் கட்ட மெட்ரோ பணிகளை விட இப்பொழுது நடக்கக்கூடிய எலிவேட்டட் மெட்ரோ வேகம் அதிகமாக பிடித்திருக்கிறது. ஆனாலும் ஏன்னா நிறைய ப்ரீஃபேப்னு சொல்லக்கூடிய ஏற்கனவே தயாரித்த மிகப்பெரிய காங்கிரீட் பிளாக்குகளை அடுக்கி பொருத்துவதன் மூலமாக மிக விரைவுபடுத்தியிருக்கிறார்கள். ஆனாலும் மூன்று ஆண்டுகளுக்குள்ளெல்லாம் முடிக்கவே முடியாது. ஏன்னா ப்ராஜெக்ட் ஓவர்ரன்ஸ் இருக்கும். அது ஒரு நியாயமான ஒரு புள்ளி. அடுத்தது வந்து the projected economic internal rate of return is twenty one point eight five. இது வந்து ஒரு அந்த காஸ்ட் பெனிஃபிட்டை வந்து முப்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு என்று நீட்டித்து அதனால் வந்து இந்த இந்த செயல்பாடுகளை எல்லாம் செய்தால் ஒரு twenty one point eight five percent உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் வருது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் மெட்ரோ ரயில் பாலிசி படி முப்பது ஆண்டுகளுக்குள்ளாகவே இந்த மாதிரியாக இருக்க வேண்டும். நான் வந்து இதை இவ்வளவு இந்த மயிர் பிளக்கும் விவாதம்னு சொல்லுவோம் இல்லையா, முப்பது முப்பத்தி மூணு இதெல்லாம் உட்கார்ந்து பேசி முடித்து விடலாம். இதற்காக ஒரு டிபிஆரை ரிஜெக்ட் பண்ணணுமா, இதை வந்து இன்னும் சுமூகமாக செய்திருக்கக்கூடாதா அப்படிங்கிறது தான். அவர் இன்னும் ஒரு விரிவான ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறார். அந்த அறிக்கையை ஒவ்வொரு புள்ளியாக நிச்சயமாக வந்து சமூக வலைத்தளங்களில் விவாதம் நடக்கும். ஆனால் நேற்றைய செய்தியிலிருந்து இன்றைய செய்தியில் நிச்சயமாக மத்திய அரசின் அந்த அறிக்கை, இதை அனுமதியை மறுத்து கொடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் அவர்கள் பல புள்ளிகளை எடுத்து வைத்திருக்கிறார்கள். அதில் சில நியாயமாகவும் இருக்கின்றன. ஆனால் என்னுடைய கருத்து, கண்டிஷனல் அக்செப்டன்ஸ் அப்படின்னு என்று ஒன்றை மத்திய அரசு வைத்திருக்கலாம். இங்கே பாருங்கள், கோவைக்கும் மதுரைக்கும் கட்டாயமாக மெட்ரோ தேவை. ஆனால் நீங்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த டிபிஆர், டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் என்பது நிறைய பல இடங்களில் சறுக்கி உள்ளது. நீங்கள் இந்த பிழைகளை களைந்து விட்டு இன்னொரு டிராஃப்ட் சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு அந்த மெசேஜிங்கை இன்னும் அழகாக பேக்கேஜ் பண்ணியிருக்கலாம். இல்லைன்னா என்ன ஆகுதுன்னா, நான் மேலே உட்காந்துருக்கேன், நீ கீழேருந்து வந்து என்கிட்ட சப்மிட் பண்ணணும், நான் ரிஜெக்ட் பண்ணுவேன், நீ போயிட்டு வா அப்படிங்கும்போது இரண்டு அரசுகளுக்கிடையே, ஒரு மத்திய அரசு மாநில அரசு இயங்கும் பொழுது இந்த மாதிரியான ஒரு you know headmaster school teacher, school teacher student உறவு தேவையில்லை. உன்னுடைய பரீட்சை பேப்பரை திருத்தி மூணுக்கு பத்து, பத்துக்கு மூணு என்று நான் உங்களுக்கு மார்க் கொடுக்குற மாதிரி ஆக்கிவிடக்கூடாது. இது என்ன, இது ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு வேலை. ஆனால் அதில் முதன்மையான வேலை மாநில அரசுக்கு. அப்போ அவர்கள் கொடுக்கும் திட்டத்தை அவர்களோடு கூட உட்கார்ந்து கொண்டு ஒரு ஜாயிண்ட் செஷனில் இங்கே பாருங்கள் இதை ரீஒர்க் பண்ணுங்கள், இங்கே பாருங்கள் இதை ரீஒர்க் பண்ணுங்கள். இதை நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் டேர்ம்ஸில் இதை நிறையா பண்ணுவோம் அதை. ஸோ அந்த மாதிரியாக இதை செய்திருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இதற்கிடையில் நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி இந்த அரசியல் என்பது தமிழ் ஹிந்து பத்திரிகையில் வந்திருக்கு. கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டம் முடக்கம், நவம்பர் இருபது இருபத்தி ஒன்றில் திமுக கூட்டணி கட்சிகள் ஆர்ப்பாட்டம். ஸோ இதை உடனடியாக வந்து இவர்களும் இதை அரசியலாக தான் ஆக்க பார்க்குறாங்க. பாஜக அரசை, மத்திய பாஜக அரசை கண்டித்து மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகளின் சார்பில் கோவை மற்றும் மதுரையில் கண்டன ஆர்ப்பாட்டம். அதில் வந்து பதாகைகளை ஏந்தி ஏ பாசிச மத்திய அரசே அப்படின்னு அதில் வந்து பாரபட்சம் செய்யாதே, ஓரவஞ்சனை செய்யாதே அப்படின்னு சும்மா போடுவாங்க. பட் ரியல் ஃபேக்ட் என்ன, தெருவில் வரதுனால இதுக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல. அந்த டிபிஆரை ரீஒர்க் பண்ணுறது, உட்காந்து பேசுகிறது, சில சில இடங்களில் டீவியேஷன் எல்லாம் அக்செப்ட் பண்ணலாம். ஏன்னா இது பப்ளிக் குட் அப்படிங்கிற ஆங்கிள்லேருந்து இதை பார்க்கணும். அதை அது சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. தான் ஜிஎஸ்டி நிதி பகிர்வில் பாரபட்சம், அதெல்லாம் உண்மை கிடையாது. மாணவர்களின் கல்வி நிதியை ஒதுக்க மறுப்பது, இதுக்கான காரணம் வேற. அப்போ தமிழக மக்களை தொடர்ந்து புறக்கணித்து வரும் ஒன்றிய பாஜக அரசு தற்போது கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களை முடக்கி வஞ்சித்துள்ளது. இது பாரதிய ஜனதாவுக்கும் இது புரியணும். ஏன்னா இது இப்படி தான் மாற்றப்படும்னு. அதற்காகத்தான் இதை வேற மாதிரியாக ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத நான் நேற்றைக்கு சொல்லியிருந்தேன்.
ஆனால் இதெல்லாம் வந்து முன்கூட்டியே எழுதப்பட்ட கதைகள். ஸோ ஒவ்வொரு நாளைக்கும் நடக்கும். இறுதியாக இதே டிபிஆரை சென்னை மெட்ரோ ரயில் அதுதான் வந்து இதை முன்னெடுத்து செல்லக்கூடியது. கொஞ்சம் மாடிஃபை பண்ணி மீண்டும் அனுப்புவார்கள். எவென்ச்சுவலி கோவை எப்படியும் அக்செப்ட் ஆயிரும்னு நினைக்கிறேன். மதுரை எனக்கு தெரியல இன்னைக்கு யோசித்து பார்க்கும் பொழுது. பட் இது ஒரு லாங் அரசியல் ஆக்கத்துக்கு பிறகு தான் இந்த மாதிரியெல்லாம் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்னா. பட் அட்லீஸ்ட் கோவைக்காவது மெட்ரோ ரயில் உடனடியாக அக்செப்ட் பண்ணி அப்ரூவ் பண்ணி ஃபினான்ஷியல் க்ளோஷர் வந்து வேலையை ஆரம்பித்தால் நம்ம பார்க்குறது அஞ்சு வருடத்துக்கு பிறகு தான் அது வந்து பயன்பாட்டுக்கு வரப்போகிறது. அப்போ இப்போ வேலையை ஆரம்பித்தா ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு பிறகு தான் உங்களுக்கு வந்து அது அவைலபிளாகவே ஆகப்போகுது. இதில் காலதாமதம் வரும்பொழுது அது ஒரு பெரிய சிக்கல் ஆகிடும். அதனால் இது விரைவில் இது வந்து நடக்கணும் என்று வேண்டிக் கொள்வோம். பீகார் தேர்தல் முடிவடைந்ததுக்கு பிறகு ஜனதாதள் யுனைடெட் கட்சி வந்து அவர்களுடைய தலைவர் நிதிஷ்குமாரை சட்டமன்ற குழு தலைவராக தேர்ந்தெடுக்கிறது தேர்ந்தெடுத்திருக்கிறது. ஸோ அடுத்த கட்டம் அவர் முதல்வராக பதவியேற்க வேண்டியதுதான். இதற்கிடையே என்டிடிவியில் ஒரு செய்தி வந்திருக்கிறது, நோட்டா பற்றி. யாருக்கும் வாக்கில்லை என்பது எந்த அளவுக்கு பீகார் தேர்தலில் தாக்கம் செலுத்தியிருக்கிறது என்பது குறித்து. பொதுவாக இதை பற்றி பெரிதாக அலட்டிக்கொள்ள வேண்டிய தேவையில்லை. ஆனால் இந்த தேர்தலில் சில பல காரணங்களுக்காக நாம் இதை பார்க்க வேண்டும். முதல்ல வந்து எலெக்ஷன் கமிஷன் டேட்டா என்ன சொல்லுதுன்னா, இது கிட்டத்தட்ட ஒம்பது புள்ளி ஒரு லட்சம் வாக்குகள் நோட்டாவுக்கு விழுந்திருக்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பீகார் தேர்தலில். இதில் வந்து இது எந்தனால் இது வந்து முக்கியமாகுது அப்படின்னு பார்ப்போம். அது கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி எட்டு ஒன்று பர்சன்ட் ஷேர், மொத்த விழுந்த வாக்குகளில் ஒன்று புள்ளி எட்டு ஒரு சதவிகிதம் நோட்டா வாக்குகளாக இருக்கின்றன. பொதுவாக நோட்டா வாக்குகளை போடுபவர்கள் கொஞ்சம் படித்த பின்னணியிலிருந்து வருபவர்கள். அவர்களுக்கு எந்த கட்சியின் மீதும் நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இல்லை என்ற காரணத்தினால் அவர்கள் நோட்டாவுக்கு ஒரு வெறுப்பில் வாக்களிக்கிறார்கள். நான் வாக்களிக்க வேண்டும், ஏன்னால் அது என்னுடைய உரிமை. ஆனால் எவனும் நல்லவன் இல்லை, யாரையும் நம்ப முடியல, யாருக்கும் திறமை இல்லை, எல்லாம் திருட்டு பயல்கள். நீங்கள் சாதாரணமாக பேசுனீங்கன்னா கிட்ட கிட்டத்தட்ட இப்படி தான் சொல்லுவாங்க. அதனால் ஆனாலும் என்னுடைய வாக்கை வீணாக்காமல் நான் இதில் போடுகிறேன் என்று, இந்த யாருக்கும் வாக்களிக்க விரும்பவில்லை என்பது. ஓகே, இது வந்து அப்போ இது என்ன சொல்லுதுன்னா, பீகாரில் ஒரு கணிசமான அளவுக்கான Educated middle class. ஏன்னா சாதாரணமாக இந்த நம்ம எக்கனாமிக்கலி லோவர் கிளாஸ் என்று சொல்பவர்கள் பெரும்பாலும் இந்த நோட்டா என்பதை போட மாட்டார்கள் என்பது ஒரு நான் ஒரு பொது கருத்தாக வைக்கிறேன். நான் இப்படி தான் இருந்திருக்கும்னுலாம் சொல்லலை, பட் பெரும்பாலும் அப்படி தான் இருக்கும். இதில் மற்ற சில புள்ளிவிவரங்களை விட்டுருவோம், முக்கியமான சிலவற்றை மட்டும் எடுத்துக்கொள்வோம். இருபத்தி ஏழு கான்ஸ்டிடியூன்சிஸ், இருபத்தி ஏழு தொகுதிகளில் அந்த விக்ட்ரி மார்ஜின்னு சொல்லுவோமே, வெற்றி பெற்றவர்களுக்கும் அடுத்து இருப்பவர்களுக்கும் இடையிலான வித்தியாசம், இந்த வித்தியாசம் அந்த தொகுதியில் பதிவான நோட்டா வாக்குகளை விட குறைவு. அப்படின்னா இந்த நோட்டா நபர்கள் முடிவு செய்திருந்தால் வெற்றியை மாற்றி அமைத்திருக்கலாம். இதுதான் இந்த விஷயம்தான் முக்கியமானதாக நோட்டாவை ஆக்குகிறது. அப்போ யாரோ ஒருவர் இந்த வெறுப்பில் வாக்களித்தவர்களை கவர்ந்திருந்தால், கவர்ந்து நீங்கள் எனக்கு வாக்களியுங்கள் என்று சொல்லியிருந்தால் அவர் ஜெயித்திருக்கக்கூடும். அந்த இருபத்தி ஏழு என்பது நாளை இருநூறு என்று ஆனால் யோசித்து பாருங்கள். அப்ப மக்களோட அந்த வெறுப்பு என்பதன் விளைவு நன்றாக தெரியும். அப்பொழுது கட்சிகள் தங்களுடைய பாலிசிஸை மாற்றிக்க ஆரம்பிப்பாங்க. யார் இந்த கூட்டம், இந்த நோட்டா கூட்டம்? இன்றைக்கு நோட்டா கூட்டத்தை பற்றி கண்டுகொள்ளாமல் இருப்பது தான் அரசியல் கட்சிகளுடைய ஒரு நோக்கமாக இருக்கிறது. அவங்கள அவங்க யார் அவங்க யாருன்னே தெரியல, அவங்கள்ட்ட போய் பேசி என்ன பிரயோஜனம், அவன் எப்படி அவனுக்கும் வாக்களிக்க போகிறதில்ல என்று மட்டும்தான் சொல்கிறார்களே தவிர, அவர்களுடைய வாக்குகளை எப்படியாவது நான் என்னை நோக்கி இழுத்தால் நான் ஜெயித்திருக்க முடியும் என்ற ஒரு ஒரு பார்வையில் அவர்கள் பார்க்கவில்லை. இப்போ ஒரு சில இந்த என்டிடிவி செய்தியில் இருக்கிறத மட்டும் பார்ப்போம். ஒரு தொகுதியில், சந்தேஷ் அப்படிங்கிற தொகுதியில் வின்னிங் மார்ஜின் வெறும் இருபத்தி ஏழு வாக்குகள். அங்கே பதிவான நோட்டா வாக்குகள் நாலாயிரத்தி நூற்றி அறுபது. இங்கே ஜேடியு ஜெயித்திருக்கிறது. யோசிச்சு பாருங்கள், வெறும் இருபத்தி ஏழே வாக்குகளில். இந்த இருபத்தி ஏழு வாக்குகள் நீங்கள் நோட்டா வாக்குகளிலிருந்து ஒரு நூறு வாக்கை பெற்றிருந்தால் கூட எதிர்கட்சி ஜெயித்திருக்கக்கூடும். அதே மாதிரி இன்னும் ஒரு நான்கு இடத்தை அவங்க கொடுத்துருக்காங்க. ராம்கர், ராம்கடுங்கிற இடத்துல முப்பது வாக்குகள் வித்தியாசத்தில் பிஎஸ்பி ஜெயிச்சிருக்கு. இது வந்து ஆளும் கட்சி கூட்டணியும் இல்லை, முக்கியமான எதிர்கட்சி மகாகட்பந்தனும் இல்லை. இது பகுஜன் சமாஜ் கட்சி ஜெயிச்சிருக்கு வெறும் முப்பது வாக்குகளில். அங்கே ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நோட்டா வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. அப்போ இந்த இரண்டு குழுவினர், அது வந்து இல்லை இரண்டுன்னு சொல்ல முடியாது, இரண்டாவதாக யார் வந்திருக்கிறார்களோ அவர்கள் ஒரு நூறு வாக்குகளை தங்களை நோக்கி ஈர்த்திருந்தால் இந்த நோட்டா வாக்குகளை அவர்கள் ஜெயித்திருக்க முடியும். அதே மாதிரி பாரதிய ஜனதா தொண்ணூற்றி ஐந்து வாக்குகள் வித்தியாசத்தில் அகியாவோ என்னும் இடத்தில் வெற்றி பெற்றிருக்கிறது. அங்கே விழுந்த நோட்டா வாக்குகள் மூவாயிரத்தி அறநூறு. ஸோ இதை வந்து ஒரு ஒரு உதாரணமாக காட்டி நோட்டா வாக்குகளை நீங்கள் அரசியல் கட்சிகள் இனியும் புறந்தள்ளி விட முடியாது அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு ஒரு கருத்தை நம்ம இதில் பார்க்குறோம். பிரசாந்த் கிஷோர் ரொம்ப பெரிய அளவுக்கு பேசி இந்த ஜனசுராஜ் பார்ட்டின்னு ஒன்று ஆரம்பிச்சு இரநூத்தி முப்பத்தி எட்டு இடங்களில் அவருடைய கட்சி நின்றது. ஆனால் இதில் அறுபத்தெட்டு கட்சி அறுபத்தெட்டு தொகுதிகளில் ஜனசுராஜ் கட்சி நோட்டாவுக்கு பின்னால் வந்திருக்கிறது. You know அவரை பொறுத்த வரைக்கும் இது மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி இல்லையா? ஏன்னா இரண்டு கட்சிகளுக்கும் ஆளும் என்டிஏ கூட்டணி, எதிர்கட்சியான மகாகட்பந்தன் கூட்டணி, இந்த இருவருக்கும் மாற்று நான் அப்படின்னு அவர் சொல்லிட்டு வர்றார். ஆனால் அவரை கூட எடுத்துக்கொள்ள தயாராக இல்லை இந்த நோட்டா வாக்காளர்கள். ரைட்? இரண்டு கட்சிக்கும் மாற்று என்பவரை கூட அவர்கள் ஏற்றுக்கொள்ள தயாராகவில்லை என்றால் அவர்கள் யார், அவர்கள் என்னதான் எதிர்பார்க்கிறார்கள்? ஸோ இது ஒரு இது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். அது இதை கொஞ்சம் ஆராய வேண்டும் அரசியல் கட்சிகள். ஈவன் ஒரு போல்ஸ்டர்ஸ் இருக்காங்களே, அவங்களே வந்து சென்ற தேர்தலில் நீங்கள் நோட்டாவுக்கு வாக்களித்தீர்களா, அப்படி என்றால் ஏன் என்று ஒரு போல் ஒன்று செய்யலாம். உங்களுக்கு யாரையுமே பிடிக்கவில்லையா? ஏன் புதிதாக ஒரு மாற்று சக்தியாக உருவாகி வந்திருக்கக்கூடிய பிரசாந்த் கிஷோரை கூட பிடிக்கவில்லையா அப்படிங்கிறத வந்து கட்டாயமாக கவனிக்க வேண்டியது. ஓகே, இது நமக்கு நான் ஒரு ஒரு காலத்தில் வந்து நோட்டா தேவை என்று நினைத்து வந்திருக்கிறேன். அதற்கு பிறகு நோட்டாவால் எதையுமே சாதிக்க முடியாது என்ற ஒரு கருத்துக்கும் வந்திருக்கிறேன். இப்பொழுது இது போன்ற அந்த மிகவும் க்ளோஸ் எலெக்ஷன் சொல்கிறோம் இல்லையா, அது போன்ற தேர்தல்களில் நோட்டாவுடைய முக்கியத்துவமும் இந்த நோட்டா வாக் வாக்கு செலுத்துபவர்களை எப்படி போய் சேர்வது, அவர்களிடம் என்ன பேசுவது என்பது முக்கியமாகிறது அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட் மட்டும் நான் சொல்லிடுறேன் நான் இதில். ஸோ it's interesting. இவங்க யார், இவங்களுடைய மனநிலை என்ன அப்படிங்கிறது நிச்சயமாக அரசியல் கட்சிகள் அலச வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது.